வணக்கம் நண்பர்களே, இன்று குரு பயிற்சியுடைய தொடர்ச்சியாக குரு பற்றிய மேலும் சில விவரங்களை, தற்பொழுது நடக்கக்கூடிய விஷயங்களை நான் சொல்ல இருக்கிறேன். குரு கிரகம் மாறிவிட்டார். மே மாதம் 1ஆம் தேதி 2024 மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு. முதலில் குரு கிரகம் செல்லக்கூடிய நட்சத்திரம் சூரியனுடைய கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகையுடைய தொடர்ச்சியாக 2, 3, 4 பாதங்கள் செல்லக்கூடிய காலகட்டம் மே மாதம் 1ஆம் தேதி மாறிய நிலையில் இருந்து கார்த்திகை 2ற்கு மாறிய நிலையிலிருந்து ஜூன் 13 தேதி வரை அவர் கார்த்திகையில் ராஜகிரகமான சூரியனுடைய ஆதிக்கத்தில், சூரியனுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய நிலை. அந்த விவரங்கள் பற்றி பொது பலன்களையும் 12 ராசிகளுக்கும் இந்த சூரியனுடைய சாரத்தில் குரு ரிஷபத்தில் செல்லும் பொழுது என்ன பலன்கள் நடக்க இருக்கிறது அப்படிங்கிறதையும் விளக்கமாக பார்க்கலாம். குரு கிரகம் மாறிவிட்டார். அங்க இருக்கக்கூடிய நிலையும் பாத்தீங்கன்னா ஒரு பகை வீட்டில் இருக்கக்கூடிய இயற்கையான ஒரு கம்ஃபர்டபுளான நிலை இல்லாத ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில் இங்கு ராஜகிரகமான சூரியனுடைய நட்சத்திரம் 2ஆம் பாதம் கிருத்திகை 2ஆம் பாதத்திற்கு மாறக்கூடிய நிலை இருக்கிறது. மேஷத்தில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் வரை இருந்தது. கார்த்திகை 2ஆம் பாதம் ரிஷபத்திற்கு மாறக்கூடிய நிலை இருக்கிறது. ஸோ இந்த வீட்டுக்கு வந்த உடனேயே கார்த்திகை 2இல் குரு கிரகம் சஞ்சரிக்கிறார். ஸோ இந்த பலன்கள் என்ன ஒரு நிலையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய பலன்கள். முக்கியமாக சூரியனுடைய நட்சத்திரங்களுக்கு நவாம்சகத்தில் தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த 4 ராசிகளும் அலாட்மெண்ட் கொடுக்கப்பட்ட நிலை. ஒரு ஒரு கிரகத்திற்கும் அடிப்படையாக கொடுக்கப்பட்ட 3 3 நட்சத்திரங்களுக்கும் நவாம்சகத்தில் 4 வீடுகள் 4 பாதங்கள் அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கும். இப்பொழுது கார்த்திகை 2ஆம் பாதத்திற்கு குருவினுடைய நவாம்சக வீடு மகர ராசியில் நீச்ச நிலையில் இருக்கக்கூடிய பலனாக வரும். ஸோ இனிஷியலாக இந்த நீச்ச குருவாக மேலோட்டமாக நன்மையை கொடுக்கக்கூடிய நிலையாக காட்டினாலும் அவர் உள்ளுர சற்று தாமதங்களை, நம்ம சொல்லக்கூடிய எல்லோருக்குமே நன்மையான பலன்களுக்கு சற்று தாமதத்தையும் தொல்லையான பலன்களுக்கும் சற்று விதிவிலக்கையும் கொடுப்பார். ஸோ இப்பொழுது நம்ம சூரியன் நட்சத்திரத்தில் குரு செல்லும் பொழுது என்ன பலன்கள் அப்படின்னு மேஷம் முதல் பார்க்கலாம். மேஷ ராசிக்கு இவங்களுடைய ராசிக்குமே 5 குடையவராக பூர்வ புண்ணிய பலத்தை காட்டக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரத்தில் இந்த குரு 2ஆம் வீட்டில் இருக்கிறார். அற்புதமான பாக்யாதிபதி, இயற்கையான பாக்யஸ்தானத்திற்குடைய காலச்சக்கரத்தின் பாக்யஸ்தானமும் இந்த குரு தான். மேஷ ராசியும் அந்த காலச்சக்கரத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால இவர்களுக்கும் பாக்யஸ்தானத்திற்குடைய அற்புதமான 2 மடங்கு பாக்யஸ்தானத்தை, பாக்கிய விஷயங்களை, அற்புதமான நன்மையை கொடுக்கக்கூடிய சுபகிரகம், இயற்கை சுபகிரகம். அவர் 2ஆம் வீட்டில் இருக்கிறார், 5 குடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். ஸோ 9 5 இந்த 2 சுபத்தன்மையும் கலந்து 2ஆம் வீட்டில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி, பன்மடங்கு உயர்வு இவங்களுக்கு நடக்கும்.
அற்புதமான மேன்மையான ஒரு பொருளாதார ஏற்றம் குழந்தைகளுக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளுடைய வீட்டிலிருந்து இது 10ஆம் வீடாக வரக்கூடிய நிலை இருப்பதனால் குழந்தைகளுக்கு அற்புதமான தொழில் முன்னேற்றம், தொழில் மாற்றம், தொழிலில் வளர்ச்சி, குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை, திருமணம் நடக்கும். எல்லா சுப நிகழ்ச்சிகளும் ஜாதகர்களுக்கு அவங்களுடைய குழந்தைகளுக்கு அந்த வம்சத்தில் நடக்கக்கூடிய அற்புதமான நல்ல நிலை. குழந்தைகளுக்கு குடும்ப வாழ்வில் இருந்த தடைகள் எல்லாம் நீங்கும். குடும்ப வாழ்வில் முன்னேற்றம், பொருளாதாரம் ஏற்றம், ரொம்ப சுபமான நன்மைகள் நடக்கும் இந்த நவாம்சக நீச்ச குருவினால். இதெல்லாமே சற்று தாமதத்தை கொடுத்து பலன்களை கொடுக்கலாம். ஏன்னா இந்த காலகட்டமே பார்த்தீங்கன்னா May மாதம் 1 முதல் ஜூன் மாதம் 13 தேதி வரை குரு கிரகம் சூரியனுடைய நட்சத்திரத்தில் செல்லுவார். கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள். அதன் பிறகு சந்திரனுடைய நட்சத்திரத்திற்கு வந்து விடுவார். ஸோ அதனுடைய பதிவு நம்ம அடுத்தது தனியாக கொடுக்கலாம். இந்த காலகட்டம் மேஷ ராசிக்கு மிக மிக அற்புதமான ராஜயோக காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க மனது மகிழ்ச்சி அடையக்கூடிய நல்ல காலகட்டம். கடந்த கால சோகங்களை எல்லாம் மறந்து ரொம்ப நிம்மதியாக இருக்கக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்தது ரிஷபத்திற்கு இவங்களுடைய சுகஸ்தானத்திற்குடைய சூரியனாக இருந்து ஜென்ம குருவாக இருக்கிறார். இவர் அஷ்டமாதிபதி. சோ கண்டிப்பாக தாயாருடைய ஆரோக்கியத்தில் சற்று பிரச்சனைகளை கொடுத்து அதன் மூலியமாக சில அவஸ்தைகள், அலைச்சல்கள் இது போன்ற நிலை கொடுக்கலாம். ஜாதகர்கள் தன்னுடைய ஆரோக்கியத்திற்கும் இந்த சுகஸ்தானம் முக்கியமான ஒரு பங்கு அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. குழந்தைகளுடைய பணியில் தொல்லைகள், குழப்பங்கள் இது போன்ற நிலை வரலாம். அவங்களையும் நீங்க சரியான முறையில் ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு நிலை. குழந்தைகளுக்கான சில சுப விரயங்கள் ஏற்படும். ஏனென்றால் ரிஷபத்திற்கு எடுத்த உடனே ஃபுல்லாவே நம்ம வார்னிங்கான பலனை சொல்றோம் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. அஷ்டமாதிபதி நேரடியாக உங்க ராசிக்கு வந்து அமர்ந்து விட்டார். லாபத்தை கண்டிப்பாக கொடுப்பார் அப்படிங்கிறது உங்களுக்கு மாற்றமே கிடையாது. ஆனால் சூரியனுடைய நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது ரொம்ப ஸ்பெசிபிக்கான, ரொம்ப குறுகி பார்க்கக்கூடிய பலன்களாக நம்ம எடுக்கும் பொழுது தாயார் ஸ்தானத்திற்கும் தன்னுடைய ஆரோக்கியத்திற்கும் வீடு, வாகனங்கள் போன்ற சில விஷயங்களையும் குறிக்கக்கூடிய நிலையில் இந்த கிரகம் சூரியன் இருப்பது. இந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் தடை, தாமதம், குழப்பம், அவமானங்கள், ஸ்ட்ரெஸ் இந்த மாதிரியான ஒரு அஷ்டமஸ்தானத்தோடு கனெக்ட் பண்ண குரு ஜென்ம ராசியில் அமர்வது கண்டிப்பாக இந்த நான்காம் பாவக ரீதியிலான எல்லா தொல்லைகளையும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நீங்க prevention is better than cure அப்படின்னு சொல்லக்கூடிய பலனை நீங்க புரிந்து கொண்டு இந்த பலனை நீங்க நேர்மறையாக எடுத்துக்கொண்டு பாதுகாப்பாக இருப்பது நல்ல நிலையாக இருக்கும். வீடு வாகனங்களை நீங்க டச் பண்ணினீங்கன்னா எதிர்பார்த்ததை விட அதிக விரயங்களாக நடக்க வாய்ப்பு இருக்கிறது. முடிந்தவரை இந்த வீடு வாகனங்கள் இந்த சம்பந்தமான விஷயங்களை இந்த ஜூன் 13 வரை நீங்க நிறுத்தி வைப்பது கூட நல்ல நிலையாக இருக்கலாம். ஸோ இது ஒரு நல்ல பலனாக உங்களுக்கு பலனுள்ள பலனாக கொடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கே ஒரு திருப்தியான பலனாக இது அமைந்திருக்கிறது. ஸோ இந்த சூரியன் சாரத்தில் இருக்கும் பொழுது வீடு வாகனங்கள் பழுது செய்து கொள்வது, பழுதை சரி செய்து கொள்வது, இது மாதிரியான வீடு ரொம்ப நாள் ரிப்பேரிங் செய்யணும்னு நினைத்தவங்க இந்த சூரியன் காலகட்டத்தில், குரு சூரியன் சாரத்தில் செல்லும் காலகட்டத்தில் இந்த பலன்களை இந்த விஷயங்களை நீங்க நிறுத்தி வைத்துக் கொள்வது கூட நல்ல நிலையாக இருக்கும். அதிர்ஷ்டம் உதவாது அப்படின்னு சொல்லக்கூடிய பலனாகவும் இருக்கிறது. குழந்தைகளுக்கான விரயங்களாக சிலருக்கு செய்யக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அது நல்ல சுப விரயமாக கண்டிப்பாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது மிதுனத்திற்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு திடீர் பொருளாதார நெருக்கடி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. என்னடா எடுத்த உடனே இவங்க நெகட்டிவ் சொல்றாங்கன்னு கண்டிப்பாக நீங்க நினைக்க கூடாது. குரு கிரகத்தினுடைய ஒரு வருஷ பயிற்சி பலன்கள் என்னுடைய சேனல்ல இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி 2024 ஆண்டு பலன்கள் உங்க ராசிக்கு பார்த்துக்கலாம். நீங்க மாறிய குரு உடனடியாக செல்லக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரம் என்ன செய்யும் அப்படிங்கிற பலனை நம்ம நுணுக்கமாக பார்க்கிறோம். ஸோ திடீர் பொருளாதார நெருக்கடி ஏற்படலாம். திடீரென்று தைரிய குறைபாடு ஏற்படலாம். தந்தைக்கான மருத்துவ செலவுகள், தாயாருக்கான மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். ஸோ சூரியன் இந்த காலத்தில் முக்கியமாக உங்களுக்கு விரயஸ்தானத்திலும் சஞ்சரிக்கக்கூடிய நிலை இருப்பது ரொம்ப முக்கியமான பலன். இந்த காலகட்டத்தில் சூரியனுடைய பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிற வகையிலும் உங்களுக்கு இந்த பலன்களை உறுதி செய்யக்கூடிய நிலையாக இருப்பதனால் ரொம்ப தெளிவாக தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தை நீங்க பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் உடனடியாக அதை நீங்க மருத்துவரிடம் எடுத்துக்கொண்டு போவது, சரியான மருத்துவத்தை நாடுவது ரொம்ப நல்ல காலகட்டமாக இருக்கும். அலட்சியம் பண்ணாமல் இருப்பது ரொம்ப நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் ஓரளவிற்கு உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். மனக்குழப்பம் ஏற்படும் மிதுன ராசிக்கு கண்டிப்பாக மனதை தெளிவாக வைத்துக்கொண்டு குழப்பம் இல்லாமல் விஷயங்களை நீங்க ஹேண்டில் பண்ணும் பொழுது முடிவுகளில் ஓரளவிற்கு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளாலும் சில மிதுன ராசிக்கு கவலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதெல்லாம் நீங்க கவனமாக கையாள வேண்டிய பலனாகவே வந்துவிட்டது. ஆனால் பொருளாதாரத்தில் மேன்மை அப்படிங்கிறது கண்டிப்பான ஒரு உறுதியான பலன். நீங்க கவலைப்பட தேவையில்லை. உங்க தேவைக்கேற்ற வருமானம் ரொம்ப நல்ல ஒரு சர்ப்ளஸான ஒரு பொருளாதார நிலையாகவே மிதுனத்திற்கு இருக்கிறது. அடுத்தது கடகத்திற்கு. கடக ராசிக்கு ரொம்ப அற்புதமான நல்ல நிலை. ஏனென்றால் கடக ராசிக்கு இந்த சூரியன் என்பவர் கடகத்திலிருந்து அடுத்த இரண்டாம் வீடாகிய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்திற்குடையவருடைய சாரத்தில் குரு கிரகமும் அற்புதமான ஒரு லாபஸ்தானத்தில் இருப்பதனால் 2-11 கனெக்ஷன் ரொம்ப அற்புதமான நல்ல நிலை. 2-11 பொருளாதாரம், வருமானம் உயர்வு. அந்த வருமானம் எல்லாமே ரொம்ப அக்யூமுலேட் ஆயிட்டு ரொம்ப அற்புதமான பெரிய லாபமாக ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஒரு சுபவிரயங்களை செய்து கொண்டு ஒரு ப்ராப்பர்ட்டியாக ஒரு வாங்கிக் கொள்ளலாம், இல்லை ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் செய்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு லாபமாக மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அற்புதமான ஒரு இயற்கை சுபராக இருந்தாலும் இவங்களுக்கும் எக்ஸ்க்ளூசிவாக ஒரு பாக்கியஸ்தானத்திற்குடைய மீன ராசிக்குடையவராக இருப்பதனால் இந்த லாபம் எல்லாமே வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள் மூலியமாக, வெளிநாட்டு தொடர்புகள் மூலியமாக இவங்களுக்கு ஏற்படும்.
நல்ல பொருளாதார உயர்வு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி, நினைத்ததெல்லாம் குடும்பத்திற்கு நீங்க செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல செலவுகளாக இருக்கும். ஆனால் தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. கடக ராசிக்கும் மூத்த சகோதரர் வகையில் அவங்களோட ஆரோக்கியத்திலும் கவனம், அவங்களோட உங்களுக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பிலும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். வீடு வாகனங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ள, வாங்கி கொள்ள, புதிதாக வீடு வாகனங்களுக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு சிறப்பான காலகட்டம். ஸோ கடகத்திற்கும் ரிலேஷன்ஷிப்ல தந்தையாருடைய ஆரோக்கியமும் இவங்களோட மூத்த சகோதர ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். அவங்களோட இருக்கக்கூடிய உறவுகளிலும் சற்று சரியாக மெயின்டைன் பண்ண வேண்டும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நிலையை, பெரிய வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஜாக்பாட்டான காலகட்டம். எடுத்த உடனே இந்த நட்சத்திர சாரம் இவங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது. அடுத்தது சிம்மத்திற்கு பார்க்கும் பொழுது சிம்ம ராசியுடைய அதிபதியாகவே இந்த சூரியன் இருப்பது, அவருடைய நட்சத்திர சாரத்தில் சிம்மத்திற்கு 10ஆம் வீட்டில் குரு இருக்கிறார். சோ இவங்களுக்கு 1-10 கனெக்ஷன் அப்படிங்கக்கூடிய நிலையில் உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும். பணி மாற்றம் இதெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான மாற்றங்களையும் இடமாற்றத்தையும் கொடுக்கும். சிலருக்கு இது விருப்பமான இடமாற்றமாக இருக்கும். சிலருக்கு இந்த இடமாற்றம் எதுக்கு வந்தது அப்படிங்கிற குழப்பமான ஒரு கம்பல்ஷன்ல எடுத்துக்கொள்ளக்கூடிய இடமாற்றமாக கூட இருக்கலாம். கட்டாய இடமாற்றமாக இது இருக்கலாம். குடும்ப வாழ்வில் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை. சிம்ம ராசிக்கும் குடும்ப வாழ்வில் ஏதோ ஒரு சின்ன சின்ன சலசலப்பு ஏற்படுவது போன்ற ஒரு நிலை. ஒன்றாம் பாவகம் ஆக்டிவேட் ஆகிவிட்டாலே இரண்டாம் வீடு பலம் குறையும். ஸோ இது பொருளாதாரத்தில் பிரச்சனையை கொடுக்காதுன்னு தோன்றக்கூடிய நிலையாகவும் ரிலேஷன்ஷிப் வகையில் குடும்பஸ்தானத்தில் கவனமாக இருக்க வேண்டிய பலனாகவும் எனக்கு தோன்றுகிறது. கண்டிப்பாக தைரியம் ஓரளவிற்கு அவ்வப்பொழுது குறைந்து கூடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தைரியம் திடீரென்று குறையக்கூடிய சூழலாக இது இருக்கலாம். ஆனால் குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சி, வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டம் சிம்ம ராசிக்கு. தொடர்ச்சியாக இது காணப்படக்கூடிய காலகட்டம். இந்த குருவும் இதை உறுதி செய்வதனால் சிம்மராசி உங்களுடைய வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்த வேண்டாம். ஜாதகர்கள் தன்னுடைய ஆரோக்கியத்திலும் அலட்சியப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் இந்த குரு கிரகம் 10ஆம் வீட்டில் இருப்பவர் தொழில் ரீதியிலான மிகப்பெரிய வளர்ச்சிகளை, மாற்றங்களை நீங்க முனைப்போடு செய்து அதெல்லாமே அச்சீவ் பண்ணக்கூடிய அற்புதமான நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். முதலீடுகள் செய்து கொள்ளலாம். நீங்க நினைத்த காரியங்கள் எல்லாமே ரொம்ப விறுவிறுப்பாக ரொம்ப ஃபுல் ஸ்விங்ல நீங்க செய்து கொள்ளக்கூடிய காலகட்டம். இந்த விஷயங்களில் உங்களுடைய குடும்ப வாழ்வில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். சரியான நேரம் உங்களுக்கு குடும்பத்திற்கு அலாட் பண்ண முடியாத நிலையாக அது இருக்கலாம். அதனால ஆரோக்கிய பிரச்சனை வரலாம். இந்த குழப்பத்தில் வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தையும் நீங்க அலட்சியம் செய்யக்கூடாது. ஸோ இதுதான் உங்களுக்கு உங்க ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் சாரத்தில் குரு செல்வது. முக்கியமாக இந்த குரு கிரகம் அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதையும் நம்ம மறக்கக்கூடாது. அடுத்தது கன்னி ராசிக்கு, கன்னி ராசி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இவங்க ராசியை குரு பார்க்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த குரு பயிற்சியோட ஹைலைட்டான பலன். ஆனால் முதலில் செல்லக்கூடிய சூரியன் கன்னிக்கு விரையாதிபதியாக வரக்கூடியவருடைய நட்சத்திர சாரம். சோ 9ஆம் வீடு ஒரு விரயஸ்தான நட்சத்திரத்தில் செல்கிறது அப்படின்னாலே தந்தையுடைய ஆரோக்கியத்தில் ஒரு அலாமிங்கான பலன் அப்படிங்கிறது ஜோதிடம் பேசிக்ஸ் தெரிந்தவர்களுக்கு எளிதாக புரியும். கண்டிப்பாக தந்தைக்கான மருத்துவ விரயங்கள் தந்தைக்கான சில செலவுகள், கவனிப்புகள் தேவைப்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப வாழ்விலும் அதிக கவனத்தை காட்ட வேண்டிய ஒரு நிலை, அதிக அக்கறை நீங்க கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பணத்தை ரொம்ப சிக்கனமாக நீங்க கையாள வேண்டும். இந்த காலகட்டத்தில் எதா நினைத்து நினைத்து உங்களுக்கு விரயங்கள், செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் என்றால் விரையாதிபதி நட்சத்திர சாரத்தில் செல்லக்கூடிய குரு உங்க ராசியை பார்க்கிறார். இதெல்லாமே உங்களுக்கு தவிர்க்க முடியாத சில விரயங்களாக இருக்கும். வாழ்க்கை துணைக்கு மருத்துவ செலவு, தந்தையாருடைய மருத்துவ செலவு, குழந்தைகளுக்கான சில செலவுகள், குழந்தைகளுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியே ஆக வேண்டிய காலகட்டம். இதெல்லாமே நம்ம தவிர்க்க முடியாது இல்லையா? எல்லாமே நம்ம குடும்ப உறுப்பினர்கள் அவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செய்தே ஆக வேண்டிய ஒரு நிலை. ஓரளவிற்கு சிக்கனத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு பணத்தட்டுப்பாடை தவிர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். உடல் நிலையில் கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த ஒரு சூரியனுடைய பிளேஸ்மெண்ட், சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய அந்த பார்வை சில மருத்துவ செலவுகளுக்கு உட்பட்ட சில ஆரோக்கிய முன்னேற்றமாக இருக்கும். ஓவராலா உங்களோட சஃபரிங்ஸ் எல்லாம் குறையும். ஆனாலும் மருத்துவ செலவுகள் உங்களுக்கு தொடரக்கூடிய நிலை இருந்தாலும் மருத்துவத்திற்கு கட்டுப்பட்ட நிலை அப்படிங்கிறது எவ்வளவோ மச் பெட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை கடந்த கால ஜென்ம கேதுவை கம்பேர் பண்ணும் பொழுது. ஸோ குழந்தைகளுக்கு தடைக்கு பின் வெற்றி கிடைக்கும். இதுவும் உங்களுக்கு இந்த குருவினுடைய இந்த நட்சத்திர சாரம் உங்க குழந்தைகளுக்கு நீங்க நினைத்தது போன்ற சில விஷயங்களை எளிதான பணக்கட்டணத்தின் மூலியமாக அடைய முடியாமல் கொஞ்சம் அதிகமாக நீங்க உங்களால் அஃபோர்ட் பண்ணக்கூடிய நிலைமைக்கும் அதிகமான ஒரு கட்டணத்தில் ஏதாவது ஒரு படிப்பில் சேர்த்து விடக்கூடிய நிலையாக இருக்கலாம். ஏன்னா 5க்கு 5 இந்த குரு இருப்பது முதலில் உள்ள விரயத்தை காட்டுவது, குழந்தை ஸ்தானத்திற்குரிய அந்த விஷயங்கள் அவங்களுக்குமே தடைக்கு பின் வெற்றி. நினைத்த அளவிற்கு அந்த மார்க் இல்லாம இருக்கலாம், இல்லை நினைத்த அளவிற்கு சில விஷயங்களை அவங்களால அச்சீவ் பண்ண முடியாமல் உங்களுடைய பணத்தினால் அவங்களுக்கு அதை நீங்க ஈடு செய்யக்கூடிய நிலையாக இருக்கும். ஸோ இதுவுமே இது முக்கியமான பலன். விரயம்தான் இந்த கன்னி ராசிக்கு காட்டக்கூடிய பலனாக இந்த சூரியனுடைய சாரம் கிருத்திகையில் குரு கிரகம் பாக்யஸ்தானத்தில் சென்றால் கூட உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். ஸோ அடுத்த ராசிக்கு பார்க்கலாம். அடுத்தது துலாம் ராசிக்கு. துலாம் ராசி நண்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், லாபம் இதெல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நிலை. துலாம் ராசிக்கு இந்த குரு அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருந்தாலும் ஆறுக்குடையவராக அஷ்டமத்தில் மறைந்திருக்கிறார். லாபாதிபதியான பாதகாதிபதியான சூரியனுடைய சாரத்தில் மறைந்திருக்கிறார். ஸோ எப்படி பார்த்தாலும் இவங்களுக்கு லாபம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பாதகாதிபதி சாரத்தில் மறைந்த தோஷத்தை உடைய ஒரு கிரகம் விபரீத ராஜயோகத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக செய்யும் அப்படின்னு சொல்லலாம். மெட்டீரியல் லாபங்கள் எல்லாமே ரொம்ப பன்மடங்கு நன்மையாகவும், தந்தையார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அவருடைய ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனம் அப்படிங்கிற பலனாகவும் இது இருக்கக்கூடிய நிலை. வருமானம் உயரும், அற்புதமான ஒரு தொழில் லாபம், திடீரென்று தொழில் வளர்ச்சி, ஒரு நிறைய ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸாக உங்களுக்கு கிடைக்கலாம். இது வாழ்க்கை துணையுடைய சைட்ல இருந்து வரக்கூடிய ஒரு பொருளாதார சப்போர்ட்டாகவும் இருக்கலாம். அவர்களுடைய தொழிலில் இருந்து வரக்கூடிய ஒரு பொருளாதார ஏற்றமாக இருக்கலாம். ஆனால் கூட உங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அளவான தைரியம் மட்டும் உதவும். ஓவர் கான்பிடன்ஸ் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் துலாம் ராசி நண்பர்களுக்கு. ஆரோக்கியத்திலும் கண்டிப்பாக அக்கறை தேவை. உங்களோட கண்டிஷன்ஸ் ஏற்றாற் போல ஆரோக்கியத்தை மெயின்டைன் செய்து கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கும் நல்ல வளர்ச்சி, இடமாற்றம், வேலை, வருமானம் இதெல்லாமே கிடைக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல நிலை. ஆனாலும் எச்சரிக்கை, கவனம் அப்படின்னு சொல்வது துலாம் ராசிக்கு பணியில், தொழிலில் மறைமுக எதிரிகள் உங்களுக்கு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உங்களோட ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வளர்ச்சி இது போன்ற நிலையை பார்த்து உங்களுக்கு எதிரிகள் கூட உங்களோட இருக்கக்கூடிய இடத்திலேயே உள்ளூர எதிரித்தன்மையோடு உங்களோட கூட இருந்தே உங்களுக்கு குழி பறிக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கலாம். ஸோ நீங்க எல்லோரிடமும் சற்று கவனமாக கொஞ்சம் நீங்க டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணக்கூடிய நிலையை கடைபிடிக்க வேண்டும். ஸோ இதுதான் சூரியனுடைய நிலையில் இந்த துலாம் ராசிக்கு விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக செயல்படக்கூடிய நல்ல ஒரு முதல் மாதமாகவே இது இருக்கக்கூடிய நல்ல நிலை. ஆனால் ரிலேஷன்ஷிப் வகையில் அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடாது. தந்தை வகையில் உறவினர்களோடும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தந்தை ஆரோக்கியத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது விருச்சிகத்திற்கு இவங்களுக்கு 5 குடையவராக குரு 7இல் இருக்கிறார். சூரியன் சாரத்தில் செல்வது கார்மிக் ரிலேஷன்ஷிப், கார்மிக் சம்பந்தமான வகையில் உள்ள எல்லா விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நடந்தேறும். காதல் தொடங்கும். சிலருக்கு திடீர் காதல் ஏற்படும். காதல் நீண்ட நாள் போராட்டமாக இருந்தவங்களுக்கு திடீரென்று அது கல்யாணத்தை நோக்கி வேகமாக நகரும். சிலருக்கு திடீரென்று காதல், கல்யாணம் இது போன்ற விஷயங்கள் எல்லாமே கர்மா ரீதியிலாக அதெல்லாமே டிஸ்கனெக்ட் ஆகக்கூடிய பலனாக கூட நடக்கலாம். கார்மிக் அப்படின்னு சொல்லிட்டாலே அந்த கர்மா வந்து பாசிட்டிவாகவும் நடக்கலாம், இவங்களுக்கு விருப்பமாகவும் விருப்பம் இல்லாத மாதிரி எந்த மாதிரியான டைரக்ஷன்லையும் இது நடக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். ஸோ புத்திர பாக்கியம் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. நீண்ட நாட்களாக விருச்சிகம் புத்திர பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருந்தால் இவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியிலிருந்து அற்புதமான லாபம், பொருளாதார நன்மை, ஏற்றம், ஆதாயம், வருமானம் இதெல்லாமே உங்களுக்கு இந்த சூரியனுடைய சாரத்தில் செல்லும் பொழுது விருச்சிக ராசிக்கு நடக்கக்கூடிய நல்ல நிலை. குழந்தைகளுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் வரலாம். விருச்சிக ராசி நண்பர்கள் குழந்தைகளோடும் இந்த காலகட்டத்தில் தொடர்ந்து அனுசரித்து செல்ல வேண்டிய காலகட்டம். அவங்களுடைய ஓவர் கான்பிடன்ஸ், விருச்சிக ராசியுடைய குழந்தைகளுடைய ஓவர் கான்பிடன்ஸ் விருச்சிகத்திற்கு சற்று சலிப்பையும் அலுப்பையும் கொடுக்கலாம். அவங்களை இன்னுமே நம்ம ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நிலை, விட்டு கொடுத்தே செல்ல வேண்டிய நிலை இவங்க பக்கமே இருப்பது அது சற்று தொடரக்கூடிய பலனாக இருக்கிறது. அந்த பர்சன்டேஜ் சற்று குறையுது அப்படின்னு சொல்லலாம். மினிமலாக கணவன் மனைவி இடையேவும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஸோ விருச்சிகத்திற்கும் நீண்ட நாளுக்கு பிறகு காதல் ரீதியிலான நன்மையான நிறைய விஷயங்கள் நடக்க நிறைய பேருக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. குழந்தை ஸ்தானம் அற்புதமாக ஒரு அற்புதமான ஒரு அடிஷன் குடும்பத்தில் வருவது மிகப்பெரிய யோகம்னு நம்ம முதலிலே ராசிக்கு இவங்களுடைய ராசிநாதன் ஆறில் போய் மறைகிறார். பாக்யாதிபதி சாரத்தில் ஆறில் போய் மறைகிறார். சூரியனுடைய சாரம் இவங்களுக்கு பாக்யஸ்தானத்தினுடைய அதிபதி சூரியனாக இருக்கிறார். அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய பிளானட்டினுடைய சாரத்தில் குரு கிரகம் மறைவதனால் கண்டிப்பாக இவங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக இந்த முதல் ஒரு மாதம் இருக்கிறது. முதலில் அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடாது. இது ஒண்ணு மற்றும் முக்கியமான ஒரு பலன். தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. வெளியூர் வெளிநாடு வேலைகள் பிரயாணங்களினால் நன்மை, வருமானம் உயரும். தந்தைக்கு மாற்றம், தனிப்பட்ட வாழ்க்கையில் தந்தையாருடைய தொழில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் மேன்மை, அற்புதமான இடமாற்றம், இதெல்லாமே ரொம்ப நல்ல பாசிட்டிவான பலன்களாக இருக்கும். ஆரோக்கியத்தில் தந்தை சரியான கவனிப்பு காட்ட வேண்டிய காலகட்டம். ஸோ தந்தையாருடைய ஸ்தானம் ரீதியிலாகவும் ஆரோக்கியத்தில் கவனம், இவர்களுடைய தந்தையார் ஸ்தானம் ரீதியிலும் அதிகமான கவனத்தை காட்ட வேண்டிய காலகட்டம். குழந்தைகளுக்கு வளர்ச்சி, தனுசு ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தைகள் இருந்தாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு அவரவர்களுடைய ஏஜுக்கு ஏற்றாற் போல வளர்ச்சி, வேலை, வருமானம், அற்புதமான குழந்தை பாக்கியம் கூட கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டம். குரு கிரகம் புத்திரகாரகன் ஆறில் மறைவது அப்படின்னு சொன்னாலும் அவர் பாக்யாதிபதி சாரத்தில் மறைந்திருப்பது, இவங்களுக்கு குடும்பஸ்தானத்தை பார்ப்பது, கண்டிப்பாக புத்திரஸ்தானத்திற்குடைய செவ்வாய் உச்சமடையக்கூடிய அந்த வீட்டையும் பார்ப்பதனால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணிய பலத்தின் ரீதியிலாக குடும்பத்தில் ஒரு எக்ஸ்ட்ரா அடிஷன் சொல்லக்கூடிய இன்னொரு மெம்பர் ஆட் ஆகக்கூடிய கூடுதலான ஒரு நபர் குடும்பத்தில் வந்து சேரக்கூடிய நல்ல நிலை. ஸோ இதெல்லாமே ஒரு நல்ல நிலை. ஆனால் தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. ஜாதகர்கள் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும். எதிரிகள் உங்களை சுத்தியே இருப்பாங்க. தனுசு ராசிக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பலன்கள். யாரையும் நம்பக்கூடாது, ரொம்ப கவனமான ஒரு பலன். அடுத்தது மகரத்திற்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு இவங்களுடைய அஷ்டமாதிபதி சாரத்தில் இந்த குரு கிரகம் ஐந்தில் இருக்கிறார். கண்டிப்பாக குழந்தைகளுக்கு இடமாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம், உத்தியோகத்தில் வளர்ச்சி, உத்தியோகத்திற்கான சில இடமாற்றங்கள், வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரியான சில விஷயங்கள் நடந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்க உங்களுடைய கருத்துக்களை அவங்க மேல திணிக்காமல் இருப்பது ரொம்ப நல்ல நிலை. இதுதான் என்ன கேட்டா சுத்தி சுத்தி இதே பலன் வருவது போல எனக்கு தோன்றுகிறது. அவர்களிடம் சற்று விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ஓரளவிற்கு ரிலேஷன்ஷிப்பை நீங்க மெயின்டைன் பண்ண உதவும். குழந்தைகளுக்கு இடமாற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணையுடைய வருமானம் அற்புதமான உயரத்தை அடையக்கூடிய நல்ல நிலை மகர ராசி நண்பர்களுக்கு. மகர ராசியுடைய தந்தையாருக்கு சுபவிரயங்கள், லாபம், ரொம்ப அற்புதமான ஒரு ஏற்றமான காலகட்டம். மகரத்தில் குழந்தைகள் உங்க வீட்டுல இருந்தாங்கன்னா அந்த குழந்தைகளுடைய ஜாதக யோகத்தின் மூலியமாக தந்தைக்கு நல்ல உயர்வு, வருமானத்தில் ஏற்றம், தொழில் லாபம் இதெல்லாம் நடக்கும். மகரத்தில் திருமணமானவங்க இருந்தாங்கன்னா வாழ்க்கை துணைக்கு நல்ல பொருளாதார வளர்ச்சி எல்லாமே இருக்கும். ஒன்லி திங், உங்களுடைய குழந்தைகள் அவங்களுடைய வளர்ந்த நிலையில் இருக்கிறவங்களோட நீங்க சற்று அனுசரித்து செல்வது அவங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்க்கு பாதுகாப்பாக இருக்கும். தாயாருடைய ஆரோக்கியத்திலும் கூட சில முன்னேற்றங்கள் ஏற்படும். நீண்ட நாளுக்கு பிறகு மகரத்தினுடைய தாயாருடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மகரத்தினுடைய ஆரோக்கியமும் ஓரளவிற்கு முன்னேற்றமான நிலையில் இருக்கும். அடுத்தது கும்பத்திற்கு பார்க்கலாம்.
கும்பராசிக்கு ஜென்மச்சனி நடக்கிறது. இவங்களுடைய குரு கிரகம் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். இவங்களுடைய 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய 4ற்கு 4ஆம் வீட்டினுடைய சாரத்தில் 4இல் குரு கிரகம் இருக்கிறார். கண்டிப்பாக திருமணம் நடக்கும். சுகஸ்தானம் ஆக்டிவேட் ஆவது இவங்களுக்கு ஒரு நல்ல திருமண பாக்கியம் நடக்கும். ஜென்மச்சனி இருந்தாலும் திருமணம் நடக்கும். இது கண்டிப்பாக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை தசாபுத்தி பார்த்து கொண்டு திருமணத்திற்கு நீங்க முடிவு செய்யலாம். இதுவுமே கார்மிக்கான சில பலன்களை வாழ்க்கை புதிதாக தொடங்கக்கூடிய நிலையாக கும்பத்திற்கு இருக்கலாம். சிலருடைய திருமண வாழ்க்கை ஒரு பெரிய ஒரு பிரேக்கப் போன்ற ஒரு எண்டு கார்டு போடக்கூடிய நிலையாகவும் சிலருக்கு ஏற்படலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பலனாக வரக்கூடிய ஒரு நிலை. நிறைய ரீசன்ஸ் இதுல இன்வால்வ் பண்ணியிருக்கிறதுனால குடும்பத்தில் பிரச்சனை வந்து குடும்ப வாழ்வில் சில சிக்கலான ஒரு நிலையாக குடும்ப வாழ்க்கை மாறலாம். திருமண வாழ்க்கை ஆக்டிவேட் ஆகக்கூடிய புதிய திருமண வாழ்க்கையும் சிலருக்கு ஏற்படலாம். அவரவர்களுடைய வயதிற்கேற்றாற் போல இந்த பலன்கள் நடக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கு நல்ல வளர்ச்சி ஏற்படும். கும்பராசி நண்பர்களுக்கு குழந்தைகளுக்கு வளர்ச்சி, இடமாற்றம், முயற்சிகள் எல்லாமே அவங்களுக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. கும்பராசியில் இருக்கக்கூடியவர்களுடைய தாயாருடைய ஆரோக்கியத்தில் கண்டிப்பான ஒரு ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். தொழில் முதலீடு, தொழில் லாபம், தொழிலுக்கான சில இடமாற்றங்கள், அலைச்சல்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தொழில் ரீதியிலாக செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான காலகட்டம். பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் தொழில் முதலீடு ரொம்ப அளவாக செய்ய வேண்டும். சரியான முறையில் கடன்களையும் வாங்கிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது கும்பத்திற்கு ரொம்ப முக்கியமான பலன். அடுத்தது மீன ராசிக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு ராசிநாதன் குரு 3ஆம் வீட்டில் இருக்கிறார். ஆறுக்குடையவருடைய சாரத்தில் சூரியன் ஆறுக்குடையவர். ஸோ இது 6 அப்படின்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானம், 2 மறைவு ஸ்தானம் கனெக்ட் ஆவது விபரீத ராஜயோகம். உத்தியோகத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. நிறைய குழப்பங்கள் நடந்து கொண்டே இருந்தாலும் இவங்களுக்கு உத்தியோகம், தொழில் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்திலும் குருவினுடைய மாற்றம் உத்தியோகத்தில் மிகப்பெரிய நல்ல ஒரு யோகமான வளர்ச்சியை காட்டக்கூடிய நல்ல நிலை. ஆனால் தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுடைய ஓவர் கான்பிடன்ஸாக மாறிவிடக்கூடாது. திருமண வாழ்விலும் சற்று நிதானமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திற்கும் சில மருத்துவ செலவுகள் தேவைப்பட்டால் அதையும் நீங்க சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். அதே தாயாருடைய ஆரோக்கியத்திலும் அதே அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ முக்கியமான நிறைய முடிவுகளை மீன ராசி நண்பர்கள் கவனமாக கையாள வேண்டிய காலகட்டம். குடும்பத்தில் எல்லோருடைய ஆரோக்கியத்திலும் அக்கறையாக இருக்க வேண்டும். திருமண ரிலேஷன்ஷிப்ல தாயாருடைய ஆரோக்கியத்தில், கணவருடைய இல்ல மனைவியுடைய ஆரோக்கியத்தில், குழந்தைகளுடைய போக்கில் இருக்கக்கூடிய சில விஷயங்களையும் நீங்க கவனித்து அவங்களையும் சரியாக கையாள வேண்டிய பலனாக இருக்கிறது இந்த சூரியனுடைய சாரத்தில் செல்லக்கூடிய குரு கிரகம். நன்றி நண்பர்களே. இதுதான் நான் சூரியன் சாரத்தில் செல்லக்கூடிய குருவிற்காக மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசி நண்பர்களுக்கு கொடுக்க நினைத்த பலன்கள். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.